ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பயிர் விளைவிக்கும் விவசாயிகள் அந்த விவசாயத்திற்கு உதவும் இயற்கைக்கும் கால்நடை செல்வங்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விழாதான் பொங்கல் திருவிழா. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கையோடு பொங்கலோ பொங்கல் என்று முழக்கமிட்டு இன்று பொங்கல் திருநாளில் மக்கள் மகிழ்ச்சியுடன் பொங்கலை கொண்டாடுகின்றார்கள். ஆனால் உண்மையிலேயே விவசாயிகள் இந்த நாட்டில் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றார்கள் என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். 2014ஆம் ஆண்டு என்று அன்று பாஜக ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து விவசாயம் அழிவுப்பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. விவசாயத்தின் இடுபொருட்கள், உரம், பூச்சி மருந்துகள் மற்றும் விவசாயத்திற்கு பயன்படும் இயந்திரங்களுக்கு GST, செயல்படாத பயிர் காப்பீடு திட்டங்கள், அதுபோல MS Swaminathan தலைமையில் விவசாய வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச அந்த விலை நிர்ணய அந்த திட்டம் இதுவரைக்கும் அமுல்படுத்தப்படவில்லை. அது மட்டுமல்ல, காலநிலை மாற்றத்தால் அதிகரித்து வரும் வெள்ளம், வறட்சி போன்ற நிகழ்வுகளால் விவசாயமே செய்ய முடியாத ஒரு சூழலை தான் நாம் இப்பொழுது பார்க்கின்றோம். இப்படி பல இடர்களை, பிரச்சனைகளையும் தாண்டி விவசாயிகள் அந்த பயிர்களை அறுவடை காலத்திற்கு கொண்டு வந்து விட்டால் அந்த ஓர் இரவில் அந்த காட்டுப்பன்றிகள் அந்த விவசாய அந்த அறுவடைக்கு தயாராக இருக்கும் அந்த விவசாய அந்த வேளாண் பொருட்களை ஒரே இரவில் அதை நாசப்படுத்தி விடுகின்றது. இது கிட்டத்தட்ட கடந்த 4 ஆண்டுகள்ல ரொம்ப இந்த பிரச்சனை ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. ஒரு மாவட்டம் மாத்திரம் கிடையாது, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் போன்ற அந்த மாவட்டம் மாத்திரம் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற 70 விழுக்காடு மாவட்டங்கள்ல இந்த காட்டுப்பன்னி பிரச்சனை இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை அதுல இருந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இன்னைக்கு தஞ்சாவூர், கிட்டத்தட்ட சென்னை பக்கத்துல வரைக்கும் இந்த காட்டுப்பன்னி பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு இது வருஷத்துக்கு வருஷம் மோசமாயிட்டு தான் வருது. இந்த பொங்கல் இந்த திருவிழாவை ஒட்டி விவசாய பெருமக்களுக்கு, தமிழ்நாட்டில் உள்ள விவசாய பெருமக்களுக்கு ஒரு பொங்கல் பரிசாக இந்த விவசாயத்தை அழித்து வரும் இந்த காட்டுப்பன்னி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திட நமது தமிழக அரசு, நமது திராவிட மாடல் அரசை நடத்தும் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையிலான தமிழக அரசு இந்த காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு அரசாணையை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள உழவர் பெருமக்கள் சார்பாகவும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையில் இன்னைக்கு இந்த காட்டுப்பன்னி பிரச்சனை பார்த்தோன்னா, காட்டுப்பன்னி பிரச்சனை மாத்திரம் கிடையாது, இன்னைக்கு மயில்களால பிரச்சனை இருக்கு, சில பகுதிகளில் யானைகளால பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இந்த காட்டுப்பன்னி பிரச்சனை பார்த்தீங்கன்னா மிகவும் பெரிய பிரச்சனை இன்னைக்கு விவசாயத்திற்கு. நான் 2022ல தூத்துக்குடி மற்றும் தென்காசி மாவட்ட அந்த சார்ந்த விவசாயிகள் எங்கிட்ட வந்து சொல்லும் போது, நான் கிராமங்களுக்கு போய் விவசாயிகள்கிட்ட நேரடியாக பேசும்போது விவசாயமே நாங்கள் செய்ய முடியாத ஒரு சூழல் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நான் அன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளை திரட்டிட்டு நான் அன்னைக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு நான் இது பத்தி நான் பேசியிருந்தேன். நான் கேரளாவில் இருக்கிற அந்த மாடல் மாதிரி, கேரளா எப்படின்னா உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வந்து அந்த அதிகாரம் கொடுத்துருக்காங்க, வனத்துறை மூலியமா அதிகாரம் கொடுத்து இந்த காட்டுப்பன்னிகளை அழிக்கிறதுக்கு அந்த இது கொடுத்துருக்கிற மாதிரி தமிழ்நாட்டிலேயே அதை கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு சொல்லியிருந்தேன் நான். அதே வேளையில ஒரு நிரந்தர தீர்வு என்னன்னா, இந்த வனவிலங்கு அந்த பட்டியல் இந்த காட்டுப்பன்னி இருக்கு. மாநில அரசுக்கு தமிழக அரசுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்கணும்னா நீங்க பீகார் போன்ற வட மாநிலங்கள்ல ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் இந்த வனப்பகுதியில விட்டு இது போன்ற விவசாயம் நடக்கிற இடங்களுக்கு வந்து இந்த காட்டுப்பன்னிகள் பிரச்சனை பண்ணுதுன்னா யாரு வேணா அதுல சுடலாம், அழிக்கலாங்கிற ஒரு இதை வந்து அன்னைக்கு கொடுத்திருந்தாங்க. ஒன்றிய அரசு அதை செயல்படுத்தி இருந்தது. அது வந்து நம்மளுடைய கேரளா, தமிழ்நாடு போன்ற பகுதிகளில் இந்த காட்டுப்பன்னி பிரச்சனை ரொம்ப மோசமா இருக்க பகுதிகளில் ஒன்றிய அரசு இதை நமக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லியிருந்தேன். நேற்று கூட நான் என்னோட அறிக்கையில தான் சொல்லியிருந்தேன் நான். ஏன்னா இன்னைக்கு காட்டுப்பன்னியுடைய இனப்பெருக்கம் வந்து ஜாஸ்தி, அதிக அளவில் இனப்பெருக்கம் பண்றதுனால இன்னைக்கு தஞ்சாவூர் வரைக்கும் போயிருச்சு இந்த பிரச்சனை. இது நம்முடைய வனத்துறை, தமிழ்நாடு வனத்துறை மூலியமா இதை பண்றது ரொம்ப ரொம்ப சிரமம். அதனால் நம்முடைய ஒன்றிய அரசு பொறுத்த வரைக்கும் தமிழகம் மாத்திரம் கிடையாது, கேரளா போன்ற பல மாநிலங்கள்ல இந்த காட்டுப்பன்னி பிரச்சனையால விவசாயமே அழிஞ்சிட்டு இருக்கு இன்னைக்கு. ஆகையால் வனப்பகுதிகளுக்கு அப்பாற்பட்டு நீங்க 3 கிலோமீட்டர் சொல்லியிருக்கிற நம்ம அமைச்சர் அண்ணா பொன்முடி சொல்லியிருக்கிறாங்க, அண்ணா சொல்லியிருக்கிறாங்க. அவர் சொன்ன மாதிரி 3 கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்ட இடங்கள்ல வந்து எங்கெங்கெல்லாம் இந்த பாதிப்புகள் இருக்கோ, நீங்க குறிப்பா விவசாயிகளுக்கு இந்த அதிகாரம் கொடுக்கறதுங்கிறதா இது ஒரு நிரந்தர தீர்வா இருக்குன்னு நான் சொல்ல விரும்புறேன். நான் இந்த விவசாயிகளோட பல பிரச்சனை இருக்கும்போது இந்த பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இதற்கு பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு சரி, என்னை போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துல இதை பத்தி பேசணுங்கிறதா என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள்.
சார், இப்போ தந்தை Periyar பற்றி சீமான் அவதூறாக பேசியது, அவருக்கு நீதிமன்றமே வந்து அவர் மேலே வழக்கு தொடரணும்னு சொல்லியிருக்காங்க. இதை வச்சு எப்படி சார் பார்க்குறீங்க?
கிட்டத்தட்ட இன்னைக்கு சமூக நீதி, பெண்கள் உரிமை, இன்னைக்கு எல்லாருக்கும் எல்லாம் என்ற இது போன்ற இதெல்லாம் வந்து யாரால் இருக்குன்னா பெரியார், தந்தை பெரியார் வச்சுதான். தந்தை பெரியார் இல்லாம சமூக நீதி கிடையாது, பெண்கள் உரிமை கிடையாது. தமிழகம் இன்னைக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் தந்தை பெரியாரின் கொள்கைகள் தான். யாரும் மறுக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற இளைய சமுதாயம் இதை பத்தி தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு காலகட்டத்தில் வந்து பெண்கள் வீட்டுக்கு வெளியே கூட வர முடியாது, படிக்கக்கூட பெண்களுக்கு எதுக்கு கல்விங்கிற மாதிரி ஒரு இது இருந்தது. அதே மாதிரி இன்னைக்கு தாழ்த்தப்பட்டவங்க, பட்டியலின மக்கள் இன்னைக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு சமுதாயத்துல முன்னேறி இருக்காங்கன்னா அது பெரியாருடைய சமூக நீதி கொள்கைகள் தான். இது யாராலும் மறுக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாரோட சமூக நீதி கொள்கைகளுக்கு வேறுபட்டவங்க யாரு? வேறுபட்டவங்கிறது திராவிட இயக்க கொள்கைகளுக்கு எதிரானவங்க, அது சனாதன தர்மத்தை அதுபடி இருக்குன்னு நினைக்கிறவங்க, அவங்க தான் வந்து தந்தை பெரியார் எதிர்த்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன ஒரு வேதனைனா, தமிழ் தேசியம் தவறான விஷயம் கிடையாது. தமிழ் தேசியம் பேசுறவங்க தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்துறது ரொம்ப வேதனையான விஷயம். தமிழகம் முழுவதும் திராவிட இயக்கங்கள் இதை கண்டிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்டவங்க வந்து நீங்க காவல்துறையில புகார் கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு மிகவும் ஒரு அதாவது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்து சனாதனம், RSS போன்ற அதை சார்ந்த இயக்கங்கள் செய்யறது இப்ப தப்பு கிடையாது. அவங்க அதுகிட்ட தப்பு கிடையாது சொல்ல மாட்டாங்க, அதை அவங்க செய்வாங்க. ஏன்னா சமூக நீதிக்கு எதிரானவங்க இந்த சனாதன அமைப்புகள் இவங்க. ஆனா நம்மளுடைய திராவிட இயக்கம், ஒரு திராவிட இயக்கமும் சரி, நீங்க இந்த ஒரு இந்த இவரு அவங்க சொல்ற சீமானனுடைய இயக்கமும் பொறுத்த வரைக்கும், நாம் தமிழர் இயக்கம் பொறுத்த வரைக்கும், இது அவங்க இதை செய்யறது பத்தி ரொம்ப ஒரு வேதனையா இருக்கு. இது அவரு அண்ணன் சீமானுக்கும் சரி, நாம் தமிழர் இயக்கத்துக்கு சரி, இது தகுந்ததல்ல. இது வந்து ஒரு ஒரு இது போன்ற விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் தந்தை பெரியார் இல்லாம, அறிஞர் அண்ணா இல்லாம தமிழ்நாடு கிடையாது. இது அவங்க புரிஞ்சுக்கணும், அவங்க அவ்வளவுதான்.
அண்ணாமலை ஆதரவு கொடுத்திருக்காருல்ல.
சார், இவ்வளவு நல்ல கருத்துக்களை சொன்ன பெரியாருடைய நூல்களை அரசு ஏன் பொது உடைமையாக்க மறுக்குது?
அதாவது பெரியாருடைய நூல்களை வந்து அரசுடைமை ஆக்க மாட்டேன் யார் சொன்னாங்க அப்படிலாம் அதெல்லாம் அதுவே சொல்லலை.
ஆக்கலையே இது வரைக்கும்.
தந்தை பெரியாருக்கு உண்டான அந்த மரியாதை எல்லாமே நம்முடைய தமிழக அரசு, குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவங்க கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. வருடா வருடம் அவருடைய நீங்க அங்க பெரியார் திடல்ல போய் அவருக்கு உண்டான அந்த தந்தை பெரியாருக்கு உண்டான மரியாதையை திராவிட இயக்கங்கள் அனைத்து இயக்கங்களும் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. யாரும் தந்தை பெரியாரை மறுக்கல.
நீங்க அரசு உடைமையாக்கணும்னு வலியுறுத்துறீங்களா?
நீங்க நாங்க அதான் அரசுடைமை ஆக்குறது வந்து அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு கண்டிப்பா செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. தந்தை பெரியாருக்கு உண்டான முக்கியத்துவத்தை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க என்னைக்கு வந்து தந்தை பெரியாரை வந்து அதை வந்து என்னைக்கு ரெகக்னைஸ் பண்ணாம இருந்திருக்கிறாங்க?
இல்ல, அவருடைய எழுதிய நூல்கள்ல நல்ல கருத்துக்கள் அவ்வளவு இருக்குது, அதை ஏன் அரசுடைமை ஆக்காம இருக்காங்க இது வரைக்கும்?
தந்தை பெரியார் அரசுடைமை ஆக்குறத நீங்க சொல்லுங்க, இப்ப நாங்க கோரிக்கை வைக்கிறோம். அதை மறுக்க போறது கிடையாது, மறுக்க போறது கிடையாது.
அதை கேட்கறேன் சார், அதை கேட்கறேன்.
முதலமைச்சரோ இந்த அரசு மறுக்க போறது கிடையாது.
மதிமுக வலியுறுத்துகிறது.
எல்லாம் அதாவது வருடம் வருடம் தந்தை பெரியாருடைய தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கு காரணம் தந்தை பெரியாருடைய சமூக நீதி கொள்கைங்கிறது நம்ம முதலமைச்சர் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காரு. முதலமைச்சர் மாத்திரம் கிடையாது, திராவிட இயக்கம் எல்லா இயக்கங்களும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. தந்தை பெரியார் இல்லாம இன்னைக்கு தமிழ்நாடு உடைய முன்னேற்றம் அடைஞ்சிருக்க முடியாதுங்கிற நாங்க எல்லாரும் ஒத்த கருத்து தான் இருக்கோம்.
தொடர்ந்து அண்ணாமலை சீமானுக்கு ஆதரவு கொடுத்தாங்க இருக்காரு. அவரோட காரியங்களுக்கு நான் வந்து இல்லை ஆதரவு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு தொடர்ந்து.
அதாவது ரெண்டு பேருக்குள்ள போட்டி இருக்கு, ரெண்டு சகோதரர்கிட்டையும் போட்டி இருக்கு. இன்னைக்கு அந்த போட்டிங்கிறது ஆரோக்கியமான போட்டியா இருக்கும். நம்முடைய தமிழகம் இளைஞர்கள் இன்னைக்கு தமிழ்நாடே இன்னைக்கு பெரியார் இல்லாமல் நம்ம முன்னேற்றம் இருக்க முடியாது. பெரியாரை கொச்சப்படுத்துறதுல வந்து இது இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயம் தான் நான் பார்க்குறேன். நான் சகோதரர் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் என்ன, அவரு இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அதுவும் அவர் என்ன தந்தை பெரியார்லாம் வரலாம், ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆயிருக்க முடியாது. இன்னைக்கு அவர் பிற்படுத்தப்பட்டவங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இன்னைக்கு அதிகார இதுக்கு வர்றாங்கன்னா அதுக்கு காரணம் சமூக நீதி தான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தெரியாமல் அப்படி பேசுறாங்கன்னு எனக்கு புரியல. எனக்கு
நான் ஈரோடு இடைத்தேர்தலில் சிலை செய்யக்கூடிய திமுக அரசு மக்களுக்கு வந்து தொகுப்பு இந்த 1000 ரூபா தொகையை வழங்கணும்னு சொல்லி ஜி.கே. வாசன் கேள்வி எழுப்பியிருக்காருண்ணே.
அண்ணா வாசன் பொறுத்த வரைக்கும் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க, மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு அண்ணா வாசன் வந்து பிரதிபலிச்சிருக்கிறாரு, தவறு கிடையாது. அதே வேளையில இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு ஃபெங்கல் அந்த புயல் காரணமாக கிட்டத்தட்ட 6675 கோடி நம்ம நிவாரணம் கேட்டிருக்கோம். உடனடியாக 2000 கோடி நிவாரணம் வேணும்னு முதலமைச்சர் கேட்டிருந்தாரு. பத்திரிகை நிருபர்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எவ்வளவு தூரம் அது கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் வந்து அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ சேதாரங்கள். நம்ம தமிழக அரசு கடுமையான நிதி நெருக்கடியிலையும் நம்ம எவ்வளோ உதவிகளை செஞ்சிருக்கிறாங்க, நிவாரண தொகைகளை கொடுத்துருக்கிறாங்க. இருந்தபோது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் அந்த பொங்கல் பொறுத்த வரைக்கும் மற்றதை கொடுக்குறாங்க, மற்ற அந்த அரிசியாக இருக்கட்டும் மற்ற பொருட்கள் கொடுக்குறாங்க.
பாலியல் பலாத்காரத்தை சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டிருக்குது, இயற்றப்பட்டிருக்காங்க.
ஆனால் அந்த நீங்க சொல்ற அந்த 1000 ரூபாய் பொறுத்த வரைக்கும் கொடுக்க முடியாத ஒரு பொருளாதார நெருக்கடி இருக்கிறதுனால தான் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு.
அது கேளுங்க.
சார், இந்த திருச்சி மேரிஸ் ரயில்வே பாலம் வந்து லேட் ஆகிறதுக்கு காரணம் வந்து மத்திய அரசு தான் சொல்லி நேற்று மேயர் கூட சொல்லியிருக்காரு. அதுக்கு நீங்கள் ஏதாவது ஸ்டெப் எடுக்கிறீங்களா?
அதாவது நீங்க அந்த பாலம் மாத்திரம் இல்லை, பாலம் மாத்திரம் கிடையாது, பல்வேறு இன்னைக்கு வளர்ச்சி திட்டங்களா இருக்கட்டும், நீங்க அதை செயல்படுத்துறதுக்கு செயல்படுத்தாததுக்கு காரணமாக சரி, அது செயல்படுத்துறதுல ஒரு காலதாமதம், இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நிதி நெருக்கடி.
விரைவுபடுத்த.
நிதி நெருக்கடியும் இருக்கு. சில திட்டங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒன்றிய அரசுடைய ஒப்புதல் சிலது கிடைக்க மாட்டேங்குது. இப்போ சென்னை மெட்ரோனுடைய செகண்ட் ஃபேஸை நீங்க பார்க்கலாம், கிட்டத்தட்ட நம்ம ஒரு 27,000 கோடி நம்ம வந்து நம்ம கேட்டிருந்தோம். நம்ம கேட்டது மாத்திரம் இல்லாம அந்த கேபினட் கமிட்டி ஆன் எக்கனாமிக் அஃபேர்ஸ்ங்கிற ஒரு கமிட்டி இருக்கு, அவங்களுடைய ஒப்புதல் கிடைக்கிறதுக்கே 2 வருஷம் ஆச்சு உங்களுக்கு. இது போல அது மாதிரி நீங்க சொல்ற இந்த பாலத்துக்கு பொறுத்த வரைக்கும் சில முக்கியமான வளர்ச்சி திட்டங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்க நிறைய இதுக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு உண்டான நம்ம அந்த நிதி வர்றது இன்னைக்கு கிடையாது. அதாவது ஒன்றிய அரசுடைய பங்களிப்பு சில திட்டங்களுக்கு பொறுத்த வரைக்கும் 60 விழுக்காடு 50 விழுக்காடு ஒன்றிய அரசுடைய பங்களிப்பு இருக்கு.
அந்த பங்களிப்பு கூட அவங்க கொடுக்காதது கிடையாது, கொடுக்கறது கிடையாது. உதாரணம் சமக்ர சிக்ஷா அபியான் உங்களுக்கு தெரியும், நம்ம பள்ளிக்கல்வித்துறையில கிட்டத்தட்ட 2000 கோடிக்கு மேல அவங்க கொடுக்க வேண்டியது, கிட்டத்தட்ட அதுவும் வரல, நம்ம இது வரைக்கும் வரல. அதற்கு காரணம் பொறுத்த வரைக்கும் நீங்க தேசிய கல்விக் கொள்கையில நம்ம அதை வந்து அமல்படுத்தல, அந்த மும்மொழி கொள்கையை வந்து நம்ம ஆதரிக்கலைங்கிற காரணத்தை சொல்றாங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன ஒன்றிய அரசு என்ன நினைக்கிறாங்களோ அதை கண்மூடித்தனமா நம்ம ஆதரிக்கணும். ஆதரிச்சா உங்களுக்கு நாங்க நிதி கொடுப்போம், இல்லைன்னா நாங்க இடைஞ்சல் கொடுப்போம், ஒண்ணு நிதி கொடுக்க மாட்டோம், இல்லைன்னா ஆளுநர் மூலியமா ஏதாவது நாங்க இடைஞ்சல் கொடுப்போம். இது போன்ற ஒரு செயல்பாடுகள்னால தான் இன்னைக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணம். குறிப்பா நீங்க சொல்ற மாதிரி அந்த பாலத்துக்கு ஒரு காரணம் நான் மேயருடைய அறிக்கையை நான் பார்த்தேன். நான்
திருச்சி மாநகராட்சியிலேருந்து எந்த பணிகளும் நடக்கலன்னு சொல்லிட்டு அமைச்சர் தொகுதியில், உங்களோட தொகுதியில் குறிப்பாக ஆளுங்கட்சி கவுன்சிலரே வந்து சாலை மறியலில் ஈடுபடக்கூடிய அளவுக்கு இருக்குண்ணே.
இல்ல எந்த வித பணிகளும் இல்ல நீங்க எந்த வித பணிகளும் சொல்ல முடியாது. உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு நீங்க அந்த பாதாள சாக்கடை பொறுத்த வரைக்கும் 4 ஃபேஸ் இருக்கு. Phase 1, phase 2, phase 3, phase 4 இருக்கு. ஃபேஸ் 1 முடிஞ்சிச்சு. ஃபேஸ் 2 பொறுத்த வரைக்கும் நான் போன தீஷா மீட்டிங்ல நான் என்ன கேட்டிருந்தேன்னா, நம்முடைய மாநகராட்சி ஆணையர் கமிஷனர் கிட்ட நான் கேட்டிருந்தேன். நான் கிட்டத்தட்ட ரொம்ப காலதாமதம் ஆயிட்டு இருக்கேன். நாங்கள் வாக்கள் கேட்க போதும் சரி, வாக்கள் நான் நன்றி தெரிவிக்கும் போதும் சரி, பல்வேறு பகுதிகளில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம் அந்த பாதாள சாக்கடை சொல்றாங்க. ஏன்னா அந்த சாலை பிரச்சனை சொல்றாங்க. சாலை பிரச்சனை எதனால கேட்டாங்கன்னா பாதாள சாக்கடை இனியும் வேலை முடிஞ்சு அந்த அப்ப நான் கேட்கும் போது போன டீஷா மீட்டிங் கேட்கும் போது ஃபேஸ் 2 பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் ஜனவரி 31க்குள்ள நாங்க முடிச்சிருவோம்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு இருக்கிற டீஷா மீட்டிங்ல நான் கண்டிப்பா அந்த கேள்வி கேட்க போறேன். நான் ஃபேஸ் 3 அதே மாதிரி எனக்கு கிட்டத்தட்ட அந்த ஜனவரி 31க்குள்ள முடிச்சிருவோம் டெட்லைன் கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் 4 வந்து பணிகள் நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கே தெரியும், பஞ்சப்பூர்ல வந்து இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு கிட்டத்தட்ட பல கோடிகள் செலவுல வந்து புதிய இன்டகிரேட்டட் பஸ் ஸ்டாண்ட் ஒன்று வந்து வேலை நடந்துட்டு இருக்கு. பல்வேறு பணிகள் நடந்துட்டு தான் நடக்கலன்னு சொல்ல முடியாது. சில நேரங்கள்ல காலதாமதமாகுது. அந்த காலதாமதத்துக்கு வந்து காரணங்கள் பொறுத்த வரைக்கும் மாநில அரசுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள கிடையாது. சில விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசுடைய நிதி, அந்த அவங்க நிதி கொடுக்காதனாலும் சரி, சில ஒப்புதல்கள் கிடைக்காதனால சில சில திட்டங்கள் வந்து செயல்படுத்தல அந்த காலதாமதம் ஆகுது. ஆனா திட்டமே இங்க செயல்படுத்தல, எதுவுமே நடக்கலன்னு சொல்றது தவறான ஒரு விஷயம்.
இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு தண்டனை வந்து கடுமையாக்கிறதுக்கு நேற்று சட்டசபையில் தீர்மானம் போட்டிருக்காங்க.
அதை நான் வரவேற்கதான் செய்யறேன். ஏன்னா அது கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து
மசோதா போட்டு.
தீர்மானம் சிஎம் தான் சொல்லுவாங்க.
கடுமையான அந்த தண்டனைகள் வந்து அந்த தண்டனைகள் வந்து கடுமையாக்கி இருக்கிறாங்க.
அதை பற்றி தான் பேசுகிறேன்.
ஏற்கனவே பொறுத்த வரைக்கும் பாலியல் வன்கொடுமை, குறிப்பா பெண்கள் சிறுவர்களுக்கு எதிராக இது போன்ற தவறு நடக்கக்கூடாத சட்டங்கள் இருக்கு. ஆனா அந்த சட்டங்களை கடுமையாக்குறது மூலியமா மேற்கொண்டு இது போன்ற சம்பவங்கள் வந்து குறையுங்கிற ஒரு இதனால இன்னைக்கு தமிழக அரசு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய வழிகாட்டுதல அந்த இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை வரவேற்கத்தக்கது. அதே நேரத்தில் ஒண்ணு இன்னொன்னு நான் சொல்ல விரும்புறேன், பல்வேறு தருணங்கள்ல உங்களை மாதிரி செய்தியாளர்கள் சந்திக்கும் பொழுது என்னன்னா, நீங்க கேட்டிருக்கிறீங்க பல பேர் நீங்க என்ன கேட்கறாங்கன்னா, இது போன்ற தொடர்ந்து நடந்துட்டு இருக்கே, இதுக்கு ஒரு முட்டுக்கட்டு தொடர்ந்து இது மாதிரி அதிகமாயிட்டு இருக்கேங்கிறது.
அந்த சிறுபை கீழே செக்யூரிட்டி எல்லாம் வந்து வச்சுருந்தாங்க.
தயவு செய்து என்னுடைய நான் அந்த கூட்டணியில் இருக்கிறதுக்காண்டி நாங்க சொல்லலாம். நேஷனல் கிரைம் பியூரோன்னு ஒன்று இருக்கு. அது வந்து மத்திய ஒன்றிய அவங்களுடைய ஒரு சார்ந்த ஒரு ஸ்தாபனம் அவங்களே அவங்க விட்டு அவங்களுடைய சர்வேல என்ன போட்டிருக்குன்னா, தமிழ்நாடு வந்து பொறுத்த வரைக்கும் இது போன்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்களா இருக்கட்டும், பொதுவா கிரைம் சரி, குற்ற நடவடிக்கைகளும் சரி, தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே ரொம்ப குறைவா இருக்கிற மாநிலம் தான் அவங்க பட்டியல் போட்டிருக்கிறாங்க. அதே நேரத்துல இன்னைக்கு பாஜக ஆள்கின்ற மாநிலங்கள் பொறுத்த வரைக்கும், குறிப்பா உத்தரப்பிரதேசா இருக்கட்டும், மத்திய பிரதேசா இருக்கட்டும், இல்லாட்டி பீகாரா இருக்கட்டும், அங்கதான் நிறைய நடக்கு. குறிப்பா பெண்களுக்கு எதிரான சம்பவங்கள், இந்த மாதிரி குற்றவியல் சம்பவங்கள் வந்து அங்கதான் ஜாஸ்தியா நடக்கு. அதுக்காண்டி இதை நான் கண்டிக்கல, இது கண்டிப்பா நாங்களும் கண்டிக்கிறோம். அதே நேரத்தில் நம்முடைய அந்த முதலமைச்சரும் சரி, நீங்க இன்னைக்கு காவல்துறையும் சரி, அது கூட நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. மேற்கொண்டு இது மாதிரி கல்வி ஸ்தாபனங்கள்ல இது போன்ற தப்புகள் தவறுகள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கான குழு அமைச்சு ஒரு எல்லா அனைத்து கல்லூரிகள்லையும், அனைத்து கல்லூரிகள் இன்னைக்கு இது போன்ற இது இடங்கள்ல பொறுத்த வரைக்கும் இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாதுங்கிற மாதிரி நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
யூடியூப்பில் ஆபாசங்கள் அதிகமாக இருக்குது. இதனால கூட இந்த மாதிரி நடக்குது.
சார், இப்போ திருச்சி மாநகராட்சி விரிவாக்க திட்டத்திற்கு பல்வேறு கிராம மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் சட்டப்பேரவையில் நேரு அவர்கள் சொல்லிருக்காரு எந்த எதிர்ப்பும் இல்லை அப்படின்ட்டு. எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
நான் என்னை பொறுத்த வரைக்கும் நன்றி இருப்பு கூட்டங்களுக்கு போகும்போது சரி, வாக்குகள் கேட்ட கிராமங்களுக்கு போகும்போது சரி, சில இடங்கள்ல சில கிராமங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சேபனை தெரிவிச்சாங்க. குறிப்பா வந்து என்னன்னா, அது வந்து தவறான வழிகாட்டுதல் கூட சொல்லலாம். நீங்க வந்து இப்போ குறிப்பா நம்ம அதிமுக அவங்களுடைய அன்னைக்கு தவறான அவங்களுடைய தேர்தல் பரப்புரையில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த 100 நாள் வேலை திட்டம்லாம் உங்களுக்கு போயிருங்க, உங்களுக்கு உங்கள் வாழ்வாதாரமே கேள்வியாயிருங்க, இந்த நீங்க மாநகராட்சி கூட இணையறதுனால உங்க கிராமத்துக்கு வந்து பெரிய நஷ்டங்க அப்படின்னு சொல்லி ஒரு பீதியை உருவாக்கும் போது அந்த கிராமத்து ஜனங்கள் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வேண்டாங்க, நாங்க மாநகராட்சி இணையலைன்னு சொல்லிட்டு சில கிராமங்களை சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் அதை தெளிவுபடுத்தி சொல்லியிருந்தேன். நான் 100 நாள் வேலை திட்டத்துக்கு பதில் உங்களை கிராம இந்த நகர்ப்புறங்களில் பொறுத்த வரைக்கும் இது போன்ற பின்தங்கியவர்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்குற மாதிரி திட்டங்கள் கண்டிப்பா நம்ம மாநில அரசு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நாங்க சமாதானப்படுத்தியிருக்கோம். ஆனால் நேரு போன்ற மூத்த அமைச்சர்களும் அதுக்குண்டான விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க. சில கிராமங்கள்ல ஆட்சேபம் தெரிவிச்சிருக்கிறாங்க.